ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து கடையில் போயிட்டு ஒரு கிலோ வவ்வால் மீன் வாங்கின்னு வந்திருக்கேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஒரு கிலோ வாங்கி வச்சுருக்கேன். தலை வால்லாம் மட்டும் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தட்டில் வந்து தலை வால் தனியாக வச்சுருக்கேன். ஒரு தட்டில் வந்து வறுக்கிறதுக்கான ஒன்று தேவையான மீனை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் மீன் வறுக்க போகிறேன், கொஞ்சம் மீன் வந்து தலை வால்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரெண்டு தட்டில் தனித்தனியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் இதை என்ன பண்ண போகிறேன், போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வரணும். க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு தண்ணியில் மூணு தண்ணி ஊற்றி நல்லா சுத்தம் பண்ண வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கே பார்க்கும்போதே நீல் மீன் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணியில் அந்த ரத்தக்கரை போகிற அளவுக்கு நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மீன் வறுவலுக்கு தேவையான மசாலாவை நான் கலந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து வறுக்கிறதுக்கு உண்டான மீனை மட்டும் அந்த மசாலாவில் போட்டு நல்லா வந்து அந்த மசாலா வந்து அதில் மீனில் படும்படி வச்சு தனியாக வந்து ஒரு தட்டில் வந்து வைக்கிறத நீங்களே பாருங்கள். பார்க்கும்போதே மீன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நான் நல்லா ருசியாகவும் அந்த காரம் உப்பு மெ எல்லாம் போட்டோம்னா அதனுடைய கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் நீங்கள் தேவைப்பட்டால் காரம் வேணும்னா மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு காரம் போதும் அப்படின்னும் போது இந்த பட்சத்துலேயே உங்களுக்கு இதை ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் மீன் வரும் சுவையான மீனாக சுவையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சோம்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை, ஆனால் சுவையாக இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதே அதை பவுலில் போட்டு எல்லா மீனை வந்து ஒன்று மேலே ஒன்று போட்டு சுத்தமாக வச்சு பவுலில் போட்டு வைக்கணும். வச்சுட்டு ஒரு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டு ஒன்று போட்டு அதை வந்து மூடி ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், MeenKuzhambu எப்படி வைக்கிறது, அது அரை மணி நேரம் ஊறிட்டோம். நம்ம MeenKuzhambu எப்படி வைக்கிறதுன்றதை பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் ஸ்டவ்வை பற்ற வச்சுங்க. பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு கடாயில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன், ஏன்னா எனக்கு தேவையான அளவுக்கு நான் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும் போது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் வந்து மரச்செக்கு எண்ணெய் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கடலை எண்ணெய் யூஸ் பண்ணோம்னா முடிஞ்சால் நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து கடலை எண்ணெய் தான் போ போட்டிருக்கேன். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணி போகிறதுனால இப்போ வந்து எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கடுகு போடுறேன். கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியிற சத்தம் உங்களுக்கே கேட்கும். சத்தம் உங்களுக்கு கேட்குதுங்களா? சத்தம் கேட்ட உடனே இதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போடணும். வெந்தயம் போட்டு வெந்தயம் வந்து நல்லா செவந்துடுச்சு, தெரியுதுங்களா? உங்களுக்கே நல்லா தெரியும் கடாயில் பார்க்கும்போது. செவந்த உடனே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், நான் வந்து ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எண்ணெயில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுக்கணும். ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம் ரெண்டும் ஒன்றா போடக்கூடாது. வெறும் வெங்காயத்தோடையும் போட்டு நல்லா வதக்கிட்ட உடனே பூண்டு வந்து நான் ரெண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அந்த ரெண்டு பூண்டையும் நல்லா போட்டு வதக்கணும்.
அப்போ வந்து என்ன பண்ண, கேஸ் வந்து நீங்கள் சிம்மில் வைக்கணும். வேகமாக வச்சா சீக்கிரம் கருகி போயிடும். அதனால் சொல்லிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதில் உருவி அதில் போடணும். இப்போ வந்து வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை நல்லா வதங்கி வருது. இந்த சமயத்தில் நல்லா மணம் நல்லா மணமாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க.
உங்களுக்கு அந்த வெங்காயம் ஸ்மெல் வரும்.
நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்குங்க. வெங்காயம் சேர்ந்து வதங்க வதங்க வெங்காயம் நல்லா வாசனை வரும். இதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கேன் நாலு தக்காளி. ஏன்னா நான் வந்து ஒரு கிலோ மீன் வாங்கியிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் குழம்பு வைக்கிறதுனால நான் நாலு தக்காளி போட்டிருக்கேன். இதோடு சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்குங்க. சிம்மில் வைங்க, வேகமாக வைக்காதீங்க. சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்கணும். அது நல்லா நம்மளுக்கே வந்து வதங்கும் போது அந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கிட்ட உடனே மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா வதங்கிடுச்சு. கலரும் நல்லா மாறிடுச்சு. நல்லா வாசனை கமகமன்னு வருது. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, வீட்லேயே வந்து நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கடை மிளகாத்தூள் நான் போடலை. வீட்லேயே வந்து மிளகா, தனியா எல்லாம் சேர்த்து நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் வீட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா வீட்டு மிளகாத்தூள் போட்டு மீன் குழம்பு வச்சோம்னா மீன் குழம்பு நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். அதனால் நான் வீட்டு மிளகாத்தூள் போட்டு வச்சு புளி என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் புளி அதில் ஊற வச்சு புளி கரைசல் எடுத்துருக்கேன். புளி கரைசலையே வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஐம்பது கிராம் புளி போட்டு தேவையான அளவுக்கு அதில் உப்பு போட்டு அந்த புளி கரைசலை நல்லா எடுத்து எடுத்து அதில் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா இப்போ பாருங்கள், உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும், நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிக்கிறது. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு.
போல அதுலேருந்து
இப்போ பாருங்கள், மீன் கழுவி வச்சுருக்கிற மீனை வந்து குழம்புல போட்டு குழம்பு பாருங்கள் நல்லா சல சல சலன்னு கொதிக்குது. ஆனால் சிம்மில் வைங்க. கொதித்த உடனே ஒரு நல்லா பாருங்கள், நல்லா மீன் வந்து த நல்லா குழம்புக்குள்ளே தட்டு போட்டு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வந்து மீன் வறுவலை பற்றி பார்ப்போம். நாம் வந்து ஏற்கனவே ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம மீன் வந்து மசாலாலாம் போட்டு நம்ம தடவி வச்சுருக்கோம். கடாய் வச்சுட்டு அதில் கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நீங்கள் மீன், நான் வந்து என்னுடைய கடாய்க்கு வந்து மூணு மீன் தான் அதில் சரியாக இருக்கும். அதனால் நான் மூணு வச்சுருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு மீன் வைக்கிறதா இருந்தாலும் உங்களுடைய கடாயை பேஸ் பொறுத்து நீங்கள் வைக்கலாம். இப்போ பாருங்கள், வச்சுருக்கேன் நல்லா ச ஆனால் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு சில சமயத்தில் வந்து உப்பு இருக்கிற மாதிரி டப்பு டப்புன்னு வெடிக்கும் ஒரு சில மீனுங்க. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி நின்று வறுக்கணும். அந்த மீனுங்க மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டு ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா இப்போ மொறு மொறுன்னு வறுந்துருக்கு. அது திருப்பி போடணும். திருப்பி போட்டு நல்லா வெந்திருக்கு. நான் பாருங்கள் போட்ட மூணு மீன் போட்டேன், மூணு அழகாக அப்படியே அழகாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிட்ணும் போல் தோணும். அதே குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் இன்னும் வந்து மீன் வறுவலைன்னா இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் வந்து
இப்போ பாருங்கள், நான் எல்லா மீனும் வறுத்துட்டேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்குது, அழகாக இருக்குது. இப்போ நான் சாப்பிட போகிறோம் நாங்கள். பாருங்கள், மீன் குழம்பு நல்லா மீன் வறுவல் எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
வீடியோவில் பார்ப்போம்.